அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ரொம்ப அற்புதமாக பலனை தரக்கூடிய மிக எளிய ஒரு பூஜையை பற்றி இன்றைய தினம் பார்க்கலாம். நாளைய தினம் பங்குனி உத்திரமாக இருக்குது. அதனால் நாளைய தினம் ஆரம்பம் செய்வது சிறப்பு. அப்படி முடியல அப்படின்னா எந்த வெள்ளிக்கிழமை வேண்டுமானாலும் இந்த பூஜையை செய்யலாம். இத்தனை வாரங்கள் அப்படின்னு இதற்கு கணக்கு கிடையாது. வெள்ளிக்கிழமை வந்தால் இந்த பூஜையை செய்யணும் அப்படின்றத நாம் மனசில் பதிய வச்சுக்கணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, சூரிய உதயம் ஆவறத்துக்கு முன்பாகவே இந்த பூஜையை செய்து முடிச்சிடுங்க. அப்படி முடியல அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணிக்குள்ளே இந்த பூஜையை செஞ்சு முடிச்சிடுங்க. அப்போது காலையிலேயே இந்த பூஜையை பண்ணணும் அப்படின்னா முன்னாலே நம்ம எல்லா விதமான ஏற்பாடுகளும் பண்ணணும். அதாவது ஏற்பாடுகள் அப்படின்னா என்ன? வெள்ளிக்கிழமை அப்படின்னா வீட்டெல்லாம் நாம் மொழுவோம். அது மட்டும் இல்லாமல் பூஜை பாத்திரங்களை வந்து சுத்தப்படுத்துவோம். இதெல்லாம் முன்னாலே நம்ம பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா மறுநாள் காலையில் எழுந்த உடனே வாசலில் கோலம் போட்டுட்டு அப்படியே நம்ம குளிச்சுட்டு வீட்டை வந்து சுத்தப்படுத்திட்டு, அதாவது பெருக்கிட்டு நாம் இந்த பூஜையை ஆரம்பம் செய்யலாம். எல்லாரும் தூங்குறாங்க அப்படின்னா நீங்கள் பூஜை அறை அல்லது நீங்கள் எங்கே பூஜை பண்ணுறீங்களோ அந்த இடம் வரைக்கும் நீங்கள் பெருக்கிட்டு இந்த பூஜையை வந்து ஆரம்பம் செய்யலாம். விளக்கேற்றிட்டு நெய் தீபமாக இருந்தால் சிறந்தது. ரெண்டு தீபமாக ஏற்றுவது சிறந்தது. ஏற்றி வச்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயாரை ஒரு மனையில் வந்து அமர வைங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இவர்களுக்கு தனியாக நாம் பூஜை பண்ணுறோம். அதனால் அழகாக ஒரு மனை, அந்த மனைக்கு கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுட்டு அதற்கு மேலே வஸ்திரம் போட்டால் ரொம்ப நல்லது. சுவாமிக்குன்னு ஒரு வஸ்திரம் எடுத்து வச்சுடுங்க. வார வாரம் அந்த வஸ்திரத்தையே நம்ம பயன்படுத்திக்கலாம். வச்சுட்டு தாயாரினுடைய படம் வச்சுடுங்க. அதற்கு பிறகு விக்கிரகம் இருந்தால் அதையும் வச்சுக்கலாம். வச்சுட்டு விநாயகர், ஒரு மஞ்சள் விநாயகரை பிடித்து வைப்பது சிறந்தது. அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு விநாயகரையே நீங்கள் வச்சுக்கோங்க. ரெண்டு தீபத்தை ஏற்றி வைங்க. நெய் விட்டு ஏற்றினா சிறந்தது. அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெயை வச்சு தீபம் ஏற்றுங்க. ஏற்றிட்டு தூபம் வந்து போடுங்க. அதாவது ஊதுவத்தி ஒரு ரெண்டு மூணு நாலு அந்த மாதிரி ஏற்றி வைங்க. நல்லா புகை வரணும், அந்த மாதிரி ஏற்றி வச்சுக்கோங்க. ஒரு பிரசாதத்தை தயார் பண்ணிக்கோங்க. அது பாலாக இருக்கலாம் அல்லது அவல் சர்க்கரை, அவல் வெல்லம், இந்த மாதிரி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதை வந்து நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரினுடைய அஷ்டோத்திரங்களை சொல்லி மலர்களால் அர்ச்சனை பண்ணுங்க. அது பிரகிருத்தியே நமஹா, விக்ருத்தியே நமஹா அப்படியும் இருக்கலாம், அல்லது வந்து போற்றிகள் இருக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதை அதை வச்சு பூக்களால் நீங்கள் அர்ச்சனை பண்ணிடுங்க. அவ்வளவுதான். நைவேத்தியம் வச்சுட்டு தூப தீப ஆரத்தியை காட்டிடுங்க. அவ்வளவுதான். இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் நாம் தொடர்ந்து பூஜை பண்ணும்போது நிச்சயமாக தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். இந்த மாதிரி பூஜை பண்ணுறதுனால எந்த வீட்டில் இந்த பூஜை செய்யப்படுகின்றதோ அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயார் ஸ்திரமாக குடிக்கொள்வார்கள். இங்கே வந்து உங்களால் ரொம்ப அதிகாலை பண்ண முடியல அப்படின்னா ஆறுலேருந்து ஏழு சுக்கிர ஹோரை, சுக்கிர பகவானினுடைய அதிதேவதை மகாலட்சுமி தாயார். அதனால் அந்த நேரத்திலையாவது நாம் வந்து இந்த பூஜையை பண்ணலாம். இந்த மாதிரி எங்களால் பண்ண முடியாது அப்படின்னா இந்த நேரத்தில், அதாவது அந்த சிக்ஸ் டு செவன் அந்த நேரத்தில் இது மட்டும் ஒரு பதினாறு வாரம் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. கோமாதா இருந்தால் அங்கு சென்று கோமாதாவிற்கு வால் பகுதி, அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பிருஷ்டபாகம் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கே மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு அங்கே இருந்து அப்படியே முன்னுக்கு வந்து முகம் அங்கெல்லாம் குங்குமம் வச்சு அங்கே ஒரு தீபம் ஏற்றி அந்த கோமாதாவிற்கு தூபத்தை காட்டி பூக்கள் வச்சு நைவேத்தியம் ஏதாவது அந்த ஒரு கோமாதாவிற்கு நீங்கள் தின்பதற்கு தருவது சிறந்தது. அந்த நைவேத்தியம் வந்து மொச்சை, முக்கல்லை, கொண்டைக்கடலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இதெல்லாம் வந்து நீங்கள் அந்த தானியம் நவதானியத்தில் முக்கியமாக அந்த மொச்சை இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. அதை வந்து ஒரு முன்னாலே வந்து நல்லா முளை கட்டிட்டு முளை வந்த பிறகு அதில் வந்து வெல்லம் கலந்து அந்த கோமாதாவுக்கு வச்சுடுங்க. இது வைக்க முடியாது அப்படின்னா வேறு ஏதாவது அந்த கோமாதா சாப்பிடுவதற்கு ஏதாவது வச்சுட்டு அந்த கோமாதாவை பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி ஒரு பதினாறு வெள்ளிக்கிழமைகள் சுக்கிர ஓரையில் கோமாதா பூஜையோ அல்லது பிரம்ம முகூர்த்த அல்லது வந்து சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி பூஜையோ நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக ஸ்திரமான ஐஸ்வர்யம் என்பது ஏற்படும். கேட்பதற்கு இந்த பூஜை இவ்வளவுதானா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இதனுடைய பலன்கள் அபாரமாக இருக்கும். நிச்சயமாக எல்லாருமே ட்ரை பண்ணி இந்த பூஜையை பண்ணுங்கள். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.